அன்புக் குழந்தைகளே, ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு பெரிய கரடி வாழ்ந்து வந்தது. அந்த கரடிக்கு வேலை செய்வதென்றால் சுத்தமாக பிடிக்காது. எப்போதும் இப்படி சோம்பேறியாக படுத்தே பொழுதைக் கழிக்கும். அது தூங்கிக் கொண்டிருக்கும்போது ஒரு தந்திரமான நரி அதன் அருகே மெதுவாக வந்தது. நரிக்கு கரடியின் சோம்பேறித்தனம் ஒரு பெரிய வாய்ப்பாக தெரிந்தது. அந்த நரி கரடியிடம் இனிமேல் அது வேலை செய்ய தேவையில்லை என்றும், தான் கரடிக்காக எல்லா உணவையும் சேகரிப்பதாகவும் ஆசை வார்த்தைகள் பேசியது. கள்ளங்கபடமற்ற கரடி நரியின் தந்திரம் தெரியாமல் அதன் பேச்சில் மயங்கி சரி என்று சம்மதித்தது. எல்லா வேலைகளையும் நரி பார்த்துக் கொள்ளும், நாம் ஓய்வெடுக்கலாம் என்று அது நினைத்துக் கொண்டது. ஆனால் நடந்தது வேறு. நரி கரடிக்காக உணவைச் சேகரிப்பதாக நடித்து அதை தனக்காக ஒளித்து வைத்துக் கொண்டது. நாள்கள் செல்லச் செல்ல கரடிக்கு உணவு கிடைக்காமல் போனது. அதன் வயிறு ஒட்டிப்போனது. பலவீனமான கரடி மெதுவாக விழித்தெழுந்து பார்த்தபோது சுற்றிலும் உணவில்லை. அதன் கண்கள் பசியால் வாடின. அப்போதுதான் கரடிக்கு ஒரு சந்தேகம் வந்தது. மெதுவாக ஒளிந்து சென்று பார்த்தபோது நரிதான் ஒளித்து வைத்திருந்த உணவை ஆசையுடன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. கரடியின் கண்கள் அதிர்ச்சியால் விரிந்தன. நரி என்னை ஏமாற்றிவிட்டதா என்று அது வருத்தப்பட்டது. ஏமாற்றத்தின் வலியும் பசியின் சோகமும் கரடியின் முகத்தில் தெளிவாகத் தெரிந்தன. அந்த ஏமாற்றத்திலிருந்து கரடி ஒரு பெரிய பாடத்தைக் கற்றுக்கொண்டது. இனிமேல் யாரிடமும் நம்பி ஏமாறக்கூடாது என்றும், தன் உழைப்பில் மட்டுமே தான் வாழ முடியும் என்றும் அது புரிந்து கொண்டது. சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு தன் உணவை தானே தேட ஆரம்பித்தது. அது வேர்களைத் தோண்டியது, பழங்களைத் தேடியது. மெல்ல மெல்ல அதன் பலம் திரும்பியது. சில நாட்களுக்குப் பிறகு கரடி மீண்டும் பழையபடி வலிமையுடனும் ஆரோக்கியத்துடனும் மாறியது. அது ஒரு ஓடைக்குச் சென்று தண்ணீர் குடித்தது. அதன் முகம் இப்போது புத்துணர்ச்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் பிரகாசமாக இருந்தது. தன் உழைப்பில் மட்டுமே தனக்கு மகிழ்ச்சி கிடைத்தது என்பதை அது புரிந்து கொண்டது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொண்டது, உழைப்பின் முக்கியத்துவம் மற்றும் ஏமாற்றுக்காரர்களிடம் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதுதான்.